ஓம் சக்தி, ஓம் சக்தி. அடியார்களே, இந்தியாவில் சென்னை போரூர் அருகில் மிக சிறப்பாக போரூரில் வடக்கு நோக்கி நம்மையெல்லாம் அருள் காத்து வருகின்ற காளியம்மன் ஆலயத்தில் இந்த பதிவு செய்கின்றோம். நமது ஆலயத்தில் மிக சிறப்பாக நவராத்திரி விழா கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் இரண்டாவது நாள். இன்றைய நாளில் அந்த நாயகியை பிரம்மச்சாரிணி என்ற ரூபத்தில் நாம் வணக்கம் சொல்லி வழிபாடு செய்கின்றோம். இந்த பிரம்மச்சாரிணி என்பவள் யார் என்றால், இமயமலையில் பிறந்து எல்லாம் வல்ல ஈசனை வணங்குவதற்காக பல ஆண்டு காலம் தவம் இருந்த அம்மைதான் பிரம்மச்சாரிணி. இந்த பிரம்மச்சாரிணியை வணங்கினால் நமது வாழ்க்கையில் எதை வேண்டுமோ அதை நமக்கு தக்க நேரத்தில் அருள் செய்வாள். இவளுக்கு வாகனம் கிடையாது. மற்ற நாட்களில் வழிபடுகின்ற அம்மனுக்கு வாகனம் உண்டு. மிக மிக எளிமையான ஒரு அம்மாள் இந்த அம்மாள். அவள் நடந்தே உலகத்தில் உள்ள மக்களை அருள் செய்கின்றாள். இப்படிப்பட்ட இந்த பிரம்மச்சாரிணியை நாம் வணங்கினால் நமது குடும்பத்தில் உள்ள அனைவரும் மிக சிறப்பாக இருக்கலாம். அதோடு நன்றி, அறிவு, ஞானம் பெற்றவள் இந்த அம்மன். மிக சிறப்பான அம்மன்.
உங்க கை தான் தெரியுது, எடுங்க.
இந்த அம்மனை நாம் ஆலயத்தில் வந்து வழிபடுவது மிக சிறப்பான ஒன்று. நாம் நினைக்கலாம், ஏன் வீட்டில் நாம் தெய்வத்தை கும்பிடக்கூடாதான்றது. நான் நேற்றே சொன்னேன், வீட்டில் நாம் தெய்வத்தை வணங்குவதோட ஆலயத்தில் வந்து வணங்குவது கோடி மடங்கு புண்ணியம் கிடைக்கும்.
அது வந்துடுச்சு.
இப்படிப்பட்ட ஒரு புண்ணிய செயலை நமது தாய்மார்கள் வந்து நமது ஆலயத்தில்
அது அம்மா நிற்கிது.
மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற அத்துணை தாய்மார்களையும் அடியேன் வணங்கி, தொடர்ந்து நீங்கள் இதுபோன்று இன்னும் 8 நாட்களுக்கு வந்து மிக சிறப்பாக குங்குமத்தால் அர்ச்சனை செய்து அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். நல்லா நினைவு வச்சுங்கம்மா அம்மா தாய்மார்களே. இந்த அம்மன் கிட்ட மனசார நீங்க வேண்டுதல் பண்ணிடுங்க. எப்ப நமக்கு கொடுக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களோ கண்டிப்பாக கொடுப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு நவராத்திரி திருவிழாவில் இரண்டாவது நாளாக எல்லோரும் ஒன்று கூடி குங்குமத்தால் அர்ச்சனை செய்து மிக சிறப்பாக செய்தமைக்கு உங்களுக்கெல்லாம் கோடி நன்றி சொல்லி சிரம் தாழ்த்தி வணங்கிக் கொள்கின்றேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.